எல்லோருக்கும் வணக்கம். இந்தியா மீது நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் அப்படின்னு அமெரிக்காவின் இப்போ புதிதாக பதவி ஏற்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் வந்து தெரிவிச்சிருக்காரு. எதுக்காக இது தெரிவிச்சிருக்காரு? இந்தியாவுக்கு மட்டும்தானா, இல்லை எந்தெந்த நாடுலாம் வந்து அவங்க நூறு சதவீதம் வரி வந்து போட போகிறாங்க? அதாவது பிரிக்ஸ் அமைப்பில் எந்தெந்த கண்ட்ரிஸ்லாம் இருக்கோ அந்த கண்ட்ரிஸ் மீது நாங்கள் நூறு சதவீதம் வரி விதிக்க போகிறோம் அப்படின்னு எதுக்காக அவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பிரிக்ஸ் அமைப்புனா இந்த பிரிக்ஸ் அமைப்பில் எந்தெந்த கண்ட்ரி இருக்குது ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரேசில் இருக்குது, ரஷ்யா இருக்குது, இந்தியா இருக்குது, சைனா இருக்குது, சவுத் ஆப்பிரிக்கா இருக்குது. இந்த அஞ்சு கண்ட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஒரு மெயின் கண்ட்ரி இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நாடுகள்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரிக்ஸ் அமைப்பில் இணையிறதுக்காக ரெடியாக இருக்காங்க. இந்த பிரிக்ஸ் அமைப்பில் வந்து என்ன அவங்க பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு கண்ட்ரியுமே அவங்க நாட்டினுடைய உற்பத்தியை இன்னொரு நாட்டுக்கு ஏற்றுமதியோ இல்லை இறக்குமதியோ செய்யும்போது டாலரை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து டாலரை சுற்றி தான் அதனுடைய வர்த்தகம் வந்து நடக்குது. டாலர் அப்படிங்கிறது மெயினாக யூஎஸ் டாலரை சுற்றி தான் அதனுடைய வர்த்தகம் வந்து நடக்குது. இப்போ இந்த யூஎஸ் டாலரை பேஸ் இல்லாமல் நம்ம புதுசாக ஒரு டாலரை வந்து உருவாக்கலாம். இந்த பிரிக்ஸ் நாடெல்லாம் இணைஞ்சு ஒரு புதிய டாலர், அதாவது டாலருக்கு ஆப்போசிட்டாக வந்து ஒரு நியூ கரன்சியை நம்ம ஏற்படுத்தலாம். இந்த நியூ கரன்சி மூலமாக நம்மளுடைய பிஸ்னஸை வந்து விரிவுபடுத்தலாம். ஒரு கண்ட்ரிக்கான ஏற்றுமதி அல்லது இறக்குமதி இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம் இந்த புது கரன்சி அப்படிங்கிற ஒரு பிளான் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரிக்ஸ் அமைப்பில் அவங்க வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இதை தெரிஞ்ச ட்ரம்ப்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் எல்லா கண்ட்ரிஸுமே வந்து டாலருக்கு எதிராக வந்து சதி செய்கிறீங்க, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா டாலரினுடைய மதிப்பு வந்து உலக அளவில் வந்து வீழ்ச்சி அடையிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. நீங்கள் டாலருக்கு ஆப்போசிட்டாக எந்த ஒரு புது கரன்சியுமே நீங்கள் கொண்டு வராமல் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அமெரிக்கா மீது பிஸ்னஸ் வந்து கண்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் இந்த மாதிரி புது கரன்சியை கொண்டுட்டு தான் நாங்கள் வருவோம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் இருந்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸுக்கு நாங்கள் நூறு சதவிகிதம் வரி போடுவோம். நீங்கள் அமெரிக்காவில் வந்து ஒரு பொருளை இறக்குமதி பண்ணாவோ ஏற்றுமதி பண்ணாவோ நாங்கள் நூறு சதவீதம் வரி போடுவோம். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவிலேருந்து நீங்கள் வந்து எந்த ஒரு பிஸ்னஸும் பண்ண முடியாத மாதிரியும் நாங்கள் வந்து ஸ்டெப்ஸ் எடுப்போம் அப்படின்னு வந்து இந்த மாதிரி ஒரு த்ரெட்டிங் வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க, இந்த மாதிரி வந்து புது கரன்சி வந்துச்சு அப்படின்னா உண்மையிலே வந்து அமெரிக்கா அரசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறு சதவீதம் வரி போடுமா? இல்லை புது கரன்சி வரும் பட்சத்தில் டாலருக்கு ஆப்போசிட்டாக புது கரன்சி வந்துச்சு அப்படின்னா மார்க்கெட்டில் எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இது வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பிளானிங் தான்.
இந்த பிளானிங் இப்போ வந்து சடனாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு தான். இருந்தாலும் மோஸ்ட்லி இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரஷ்யா வந்து ஒரு முடிவோடு தான் இருக்காங்க. நம்ம டாலருக்கு எதிராக எந்த பிஸ்னஸும் பண்ணக்கூடாது, நம்ம புதுசாக ஒரு கரன்சி கண்டுபிடிச்சி அதன் மூலியமாக தான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ரஷ்யா வந்து இதில் வந்து உறுதியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியமாகும், இது வந்து நடைமுறைக்கு வந்து எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு போக போக ஃப்யூச்சரில் தான் வந்து தெரியும். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் டாலருக்கு நிகராக ஒரு கரன்சி வரதான் போகுது. அந்த கரன்சி வந்தால் டாலரினுடைய இன்ஃபேக்ட் எப்படி இருக்கும், மற்ற கண்ட்ரினுடைய பிஸ்னஸ்லாம் எந்த அளவுக்கு பாதிக்கும், இது எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா போக போக தான் நம்மளுக்கு வந்து தெரியும். இது ஜஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து ஒரு இந்த மாதிரியான ஒரு பிளானிங் தான் இருக்குது. இப்போ நம்ம எந்த அளவுக்கு வந்து புது கரன்சி வருது, அது திரும்ப மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு வந்து அஃபெக்ட் பண்ணும், நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு பாதிப்புலாம் இருக்கும், இதெல்லாம் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.